புல்லட் அங்க.
அப்படிங்களா? சரி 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 சரி.
அங்க நிறைய பேர் நிக்காங்க.
அட சொல்லி மாத்தி சொல்லிட்டாங்களா? அதான் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து உங்களோட இணைஞ்சு வருங்காலத்தில் முக்கியமான ஃபங்க்ஷன் எல்லாமே உங்களோட சேர்ந்து
நான் எடுத்துட்டு போயிடுவேன் போயிடுவேன்.
இடம் சார்ந்து ஏதாச்சும் இருக்கும், அது என்னென்ன விசாரிக்கலாம். அதெல்லாம் ச- கலந்து பேசுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
காக்காட்சியை போய் பார்த்தாங்க, காக்காட்சியில போய் பார்த்தாங்க.
அதெல்லாம் ஆமாம் புரியுது. அதுலேயும் சில சிக்கல் அந்த இடத்துலலாம் ஏதாவது சில சிக்கல் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும்ல. ஒரு இடம் தேர்வு பண்ணும்போது ஆ, அதுதான் புரியுது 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 புரியுது.
நீங்க மீட்டிங் முடிஞ்சு பேச பாத்தீங்கன்னா விட்டுறோம்.
இல்லை, ஏதாச்சும் ஒரு கவனம் அப்படி அப்படி நின்று போகுதுன்னா வேற ஏதாவது சில சிக்கல்கள் இருக்கலாம். அதெல்லாம் நான் கலந்து பேசுறதுக்காக தான் இந்த மீட்டிங் வச்சிருக்கிறேன்.
சரி, பேசி முடிச்சுட்டு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக நல்ல விதமாக திருநெல்வேலிக்கு என்னென்ன புதுசாக கொண்டு வரலாங்கிறதெல்லாம் கலந்து ஆ- ஆலோசிக்க போகிறோம். கண்டிப்பாக பண்ணுறேன், கண்டிப்பாக. சரி, ஏன்னா உங்களுக்கு இது வனத்துறையில் வனத்தில் நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குல்ல, அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். அதே சமயத்தில் இந்த எக்கோ டூரிசம்லாம் எப்படி கொண்டு வரலாம், அதே மாதிரி வேற என்னென்ன புதுசாக நீங்கள் கேட்குற கோரிக்கைகள்லாம் ஏற்று என்னென்ன பரிசீலிச்சு முடியுமோ நான் பண்ணித்தரேன்.
சார், வனத்துறை இன்ன வரைக்கும் டிஎஃப்ஓ தனியாக தென்காசி இன்னும்
மீட்டிங்
பண்ணிடலாம்.
போடல, அது போடாமல் இருக்குது.
ஆமாம், அது ப்ரொப்போசல் இருக்குது, அது ப்ரொப்போசல் இருக்குது, அது ப்ரொப்போசல் இருக்குது, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஓகே சார், ஷார்டேஜ் வனத்துறையில் அதிகமான ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
அதே இப்போ தான் இப்போ எடுக்கிறாங்களே, இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலியமாக எடுக்கிறோம்ல, எடுக்கிறாங்க.
போதுருக்கு விரைவில் எடுக்கிறீங்க.
இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலியமாக எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
சார், யானைகளை பாதுகாக்கிறதுக்கா?
அது வனத்துறையோட நேரடி பணி, அதிகாரிகளோட பணி.
ஓகே ஓகே
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக குழு தேவையில்லை, அது அவங்களோட முக்கியமான பணி. அதுக்கு தான் வேட்டை தடுப்பு காவலர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆ போதுமானதே இல்லையா?
அதுக்கு பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல வனத்துறையில். யானைன்னு மட்டும் இல்லை, எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறது தானே, எல்லா உயிரையும் முக்கியம், யானை மிக முக்கியம்.
ஓகே
அது கண்டிப்பாக நல்லபடி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே
அதுக்காகவே நிறைய நிதியெல்லாம் நம்ம நம்ம முதலமைச்சர் அவர்கள் தனியாகவே ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஓகே.
பண்ணுறோம், கண்டிப்பாக ஒன்றா பண்ணுறோம்.
இந்த பன்றிகள் அனிமல் லிஸ்ட்ல இருந்து பட்டியலிடப்பட்ட அனிமல் லிஸ்ட்ல இருக்கு.
இல்லை, நான் இந்த அசம்பிளியில் கூட பேசினேன் இல்லை,
பேசுனீங்க சார், என்ன இது ஆகுறது இன்னும் நேற்று கூட எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க,
இனிமேல் அடுத்தடுத்து
ஜீவோ ஜீவோ வரலையே.
ஜீவோ வரல.
அது இனிமே தான் ஜியோ வரும். இப்போ தான் நெறிமுறையை வந்து நம்ம நெறிமுறையை விதிச்சிருக்கிறோம். அது அதெல்லாம் என்னென்ன அடுத்தடுத்து அரசாணை வெளியே வரும்.
அகமது.
இதெல்லாம் அடுத்து கோர்ட்டில் இருக்கு. ஓகே, நீங்கள் டூரிசம் போய் பண்ணி மூணு நாள் ஒரு தடை போட்டிருக்காங்க.
ஆமாம், இல்லை இல்லை, அது அது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு ப்ளஸ் வந்து ரிசர்வ் இல்லை, டைகர் ரிசர்வ் இல்லை.
ஓகே ஓகே ஓ
அதனால் அது எப்படின்னு பார்த்துட்டு சொல்லலாம். எங்கெங்கே சாத்தியக்கூறு இருக்கோ அங்கே பண்ணுறோம்.
ஓ
சாத்தியக்கூறு இல்லாத இடத்துல நம்ம பண்ண முடியாதுல்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியல, இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற அந்த காலநிலை மாற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வனத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பாதுகாக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம்.
ஆ ம்
அதனால் வந்து எல்லாமே நம்ம வந்து பார்த்து ஒவ்வொன்றா செய்யணும். வன வனம் முக்கியம், வனவிலங்கு முக்கியம். அதே சமயத்தில் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், அதே மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இங்கே ஒன்றா சந்தோஷமாக வாழணும். அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுறது தான் வனத்துறையோட நோக்கமே.
ஓகே சார், வனக்குற்றங்கள் கடந்த சில.
கண்டிப்பாக. சரி சரி. நீங்கள் உங்கள் உங்கள் பேர் நம்பர்
சார், அந்த காடை ஆக்குறதுனா கூட அந்த வேலைகளையாவது இவங்களுக்கு போட்டு விடலாம் சார். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இவங்களுக்கு ஐநூறு பேருக்கு
ஏதாச்சும் ஒரு
சார், எட்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காடை அவ்வளோ சீக்கிரம் ஆக்க முடியாது ஹியூமன் ரிசோர்ஸ் இல்லாமல்.
அங்கேயே நாங்க வேலை பார்க்குறோம் சார்.
இவங்களுக்கு சந்தோஷம், அதாவது தேயிலை.
சரி சரி.
நீங்க வாங்க ஐயா, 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 ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா, நீங்க இவ்வளவு நேரம் அதான்
ஐயா ஏற்கனவே பேசியிருக்காரு, கவலைப்படாதீங்க.
ஐயா தான்
எந்த அளவுக்கு நாங்கள் உதவி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம்.
சார், அவங்க வந்து இப்போ பசியா இருக்காங்க சார். அவங்களுக்கு யாருமே இதுவரை ஹெல்ப் பண்ணல. இத்தனை நாள் ஆகியும் அவங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்க சார். இப்போ இல்ல பேச பேசுனாலும் அவங்க ஆ இல்ல, அவங்க நேரடியா அவங்க கோரிக்கையை சொன்னா சொல்லிடுவாங்க. பேசும்போது இதெல்லாம் இவங்களோட கோரிக்கையான்னு இவங்க சொல்லி
சரி,
வழி இல்லாம இருக்கையா, என் பிள்ளைலாம் கஷ்டப்படுது.
எத்தனை பேர் இருக்காங்க? அது அவங்க அவங்களோட நடவடிக்கை அது. இருந்தாலும் நம்முடைய அரசு சார்பாக தார்மீக அடிப்படையில் உங்களுக்கு எந்தெந்த உதவி விதத்தில் உதவி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நாங்களும் நாங்களும் மாவட்ட நிர்வாகம் மூலியமாக ஒவ்வொன்றா நாங்கள் செஞ்சு தரோம்.
அதான் சார், அதான் சார் நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கோம்.
கவலைப்படாதீங்க.
அடிப்படை தேவைகள்.
எல்லாமே சப்ஜெக்ட் வந்து கோர்ட்டில் இருக்கு. அதை பற்றி இல்லை, அதெல்லாம் நாங்கள் தாராளமாக வந்து பாருமா.
நீங்க வந்து பேசினாதானே எங்களுக்கு ஆறுதலா இருக்கும்.
எல்லா அம்மா எல்லா தொழிலாளர்களையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
கேட்கறதுக்கு எங்களுக்கு கேட்கலையே என்ன செய்ய அப்படின்னு நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா அப்படி கிடையாது. இது வந்து வந்து கோர்ட்டில் இருக்கிறதுனால அது என்ன இதுன்னு பார்த்துட்டு கவனமாக எடுக்கணும். உங்களுக்கு லாபகரமாக உங்களுக்கு உங்களை நாங்கள் அரசு கைவிடாது, கவலையப்படாது. சரியா?
பத்து நாளா கரண்டும் இல்ல சார்.
அதான் புரியுது. உங்களுக்கு உங்களுக்கு அடிப்படை வசதிகளும் வீடுகள் சரி, உங்களுக்கு இது மாதிரி வந்து சாப்பாடு உணவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருந்தாலும் கண்டிப்பாக கலெக்டர்கிட்ட பேசி.
எங்க ஊத்து நாலு முக்கு கரண்டும் கிடையாது.
புதர் மண்டிருச்சு சார். பாம்பு ஏதோ சின்ன
இல்லை இல்லை, அது அது வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக பண்ணித்தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். மீதியெல்லாம் இந்த கோர்ட்டில் இருக்கிறதுனால நம்ம மாண்புமிகு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அதை நம்ம கொஞ்சம் கவனமாக நம்ம கொடுப்போம். சரி, அறிவுறுத்தல்படி உங்களுக்கு யாரையும் கைவிட மாட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம். இது தனியார் நிறுவனங்கிறதுனால இதுக்கு சார்ந்த சில நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் மீன்வேலே உங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, எவ்வளோ வேகமாக விரைவாக கிடைக்க முடியுமோ எல்லாமே பண்ணி தரோம். தங்க குடியிருப்பு, சாப்பாடு, உணவு, அதே மாதிரி ஒரு நல்ல தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தரோம். நம்பிக்கையோட போங்க.
சரி.
நான் காடை மாத்துறதுக்கே எட்டாயிரத்தி.